விவசாயத்துறையில் ஒரு புதிய முன்னேற்றம். இல்லத்தரசிகளுக்கான ஒரு இனிய வாய்ப்பு. Green Life Farms and poultry நாட்டுக்கோழி உற்பத்தியாளர்கள். முழு முதலீடும் உங்களிடத்திலேயே. ஒப்பந்த அடிப்படையில் நாட்டுக்கோழி பண்ணை அமைத்து தரப்படும். மாத வருமானம் 9,000 முதல் 27,000 வரை வழங்கப்படும். மேலும் வருட இறுதியில் ஊக்கத்தொகையாக 12,000 முதல் 36,000 வரை வருமானம்.
விவசாயத்தை விட இன்றைக்கி நாட்டுக்கோழி பண்ணை அமைச்சு நாட்டுக்கோழியில் வளர்ப்பு பார்க்கறது நம்மளுக்கு இது வருமானம் அதிகமாக தெரியும்.
மற்றும் ஒப்பந்த கால முடிவில் தங்கள் டெபாசிட் தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். தங்கள் வாழ்வினை பசுமையாக்கிக் கொள்ள இன்றே இணைந்திடுவீர். Green Life Farms and poultry, Kovai Chezhiyan மாளிகை 2வது மாடி, காஞ்சி கோவில் ரோடு, சித்தோடு, ஈரோடு மாவட்டம். எங்களது கிளைகள் அந்தியூர், அம்மாப்பேட்டை, குன்னத்தூர், கோபி, அத்தானி, அவல்பூந்துறை, மேட்டூர், குண்டடம், தாளவாடி, மேலும் தமிழகமெங்கும்.